நடேசன் பண்ண உருப்படியான விஷயம் குடும்பத்துக்கு முன்னாடி நடந்த சேரனோட கல்யாணம். இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கார்த்திகாவினுடைய கல்யாணம் அப்படிங்கிறதுனால சேரன் பயங்கரமாக டல் ஆயிட்டாரு. சேரன் இதை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு சோழன், நீலா, பாண்டியன் பல்லவன் சொல்லி எல்லாருமே கவலையாக இருக்கிறாங்க. ஆனாலும் சேரன் அவரோட சோகத்தை வெளிக்காட்டிக்காம எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட சொல்கிறாரு. சேரனும் சாப்பிடும்போது கார்த்திகாவோட கல்யாணத்தில் போடுற பாட்டு சேரனை ரொம்பவே ஃபீல் பண்ண வச்சிருச்சு. உடனே சேரன் தனியாக போய் அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த தம்பிகள் நம்ம என்ன பண்ணுறது, நாமும் ரிஸ்க் எடுத்து எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஆனால் அதுக்கு அந்த கார்த்திகா துணிச்சலாக வரலையே, இதுக்கு மேலேயும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கார்த்திகா அழுதுகிட்டே சேரனை பார்த்து பேசுறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அப்போது எல்லாருமே நீ ஏன் இங்கே வந்த, உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் எங்களுக்கு தான் பிரச்சனையாயிடும், தயவு செஞ்சு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் கார்த்திகா என்ன ஆனாலும் பரவாயில்லை, நான் சேரன் மாமா விட்டு எங்கேயும் போக மாட்டேன், அவர் மனசில் வச்சுட்டு என்னால் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தீர்மானமாக சொல்லிடுறாங்க. உடனே நடேசன் மஞ்ச கயிறை கொடுத்து தாலி கட்டு அப்படிங்கிற மாதிரி சேரன் கிட்ட சொல்கிறாரு. சேரனும் மாப்பிள்ளை மாதிரி வேஷ்டி சட்டை எல்லாமே போட்டுட்டு வந்து கார்த்திகாவோட கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு தயாராகிட்டாரு. அப்படி தாலி கட்டும்போது கார்த்திகாவோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க வராங்கன்றது தெரிஞ்சும் கார்த்திகாவோட கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக சேரன் போகிறாரு. ஆனால் அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் சேரனோட காலில் விழுந்து கெஞ்சி கதறிய பொண்ணை என் கூடவே அனுப்பி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சேரன் கிட்ட மன்றாடுறாங்க. கார்த்திகா ஒரு பக்கம் நான் எங்கேயும் போக மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்துட்டு கெஞ்சுறாங்க. ஸோ கார்த்திகாவுக்கும் அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கும் இடையில சேரன் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத அடுத்த கட்ட ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.